ஒரு கிளாஸ் தண்ணி உங்க வாழ்க்கையையே சிறப்பா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? உங்க மூளை சூப்பர் ஃபாஸ்டா வேலை செய்யணுமா? முகம் பளபளப்பா இருக்கணுமா? இல்ல ஜிம்முக்கே போகாம உடல் எடையை குறைக்கணுமா? இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு உங்க கையில இருக்கிற இந்த தண்ணி தான். ஆனா இதையும் ஒரு மருந்தா நினைச்சு சரியான முறையில குடிச்சா மட்டும்தான் இந்த நன்மைகள் கிடைக்கும். இன்னைக்கு வீடியோவில் தண்ணி குடிக்கிறதால உங்க உடம்புல நடக்க போற பத்து மேஜிக் மாற்றங்கள், அதை எப்போ குடிக்கணும், எப்படி குடிச்சா அது உடம்புக்கு ஆபத்துன்னு எல்லாத்தையும் விளக்கமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலில் தண்ணீரின் பத்து விதமான நன்மைகள். மூளை சுறுசுறுப்பு. மூளையின் எழுபத்தைந்து சதவீதம் நீர். நீங்க தண்ணி குடிக்கும்போது உங்க நினைவாற்றல் மற்றும் கவனம் பல மடங்கு அதிகமாகும். இயற்கை எனர்ஜி. செல்கள்ல ஆக்சிஜனை ஏத்தி சோர்வை நீக்கி உங்களை நாள் முழுக்க புத்துணர்ச்சியா வைக்கும். நச்சு நீக்கம். சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் உள்ள கழிவுகளை வியர்வை மற்றும் சிறுநீர் மூலம் வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்கும். சரும பொலிவு. எந்த காஸ்மெட்டிக்கும் தேவையில்லை. தண்ணி குடிக்கிறது சரும சுருக்கங்களை நீக்கி உங்க முகத்தை இளமையாக அழகாகவும் காட்டும். எடை மேலாண்மை. சாப்பாட்டுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறது வயிறு நிறைந்த உணவை தந்து தேவையற்ற கலோரிகளை குறைக்க உதவும். உடல் வெப்பநிலை. உடலின் உள் வெப்பநிலையை சீரான முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவில் பராமரிக்க வியர்வை மூலம் உதவும். செரிமானத்திறன். உணவை உடைத்து உறிஞ்ச உதவி செய்யும். மலச்சிக்கல் பிரச்சனையை அடியோடு ஒழிக்கும். மூட்டு பாதுகாப்பு. எலும்புகள் உரசாமல் இருக்க திரவமாக செயல்பட்டு தசைப்பிடிப்புகளை குறைக்கும். இதய ஆரோக்கியம். இரத்தம் சீராக ஓட உதவி செஞ்சு இதயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்கும். மனநிலை மூடு. போதுமான அளவு தண்ணி குடிச்சா மன அழுத்தமும் எரிச்சலும் குறையும். இரண்டாம் பகுதி, சரியான முறையில் நீர் அருந்துவது எப்படி? தண்ணி குடிப்பதோட நன்மை தெரிஞ்சிருச்சு, ஆனா அதை எப்படி குடிக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். அமர்ந்து குடியுங்கள். நின்னுகிட்டு தண்ணி குடிக்காதீங்க. உட்கார்ந்து நிதானமா குடிக்கிறது தான் உங்க உடம்பு அந்த நீரை முழுமையா கிரகிக்க உதவும். மெதுவா பருகுங்கள். தண்ணிய மடமடன்னு விழுங்காம வாயில வச்சு சிறிய அளவில் மெதுவா குடிக்கணும். இது வயிற்றுல இருக்கிற அமிலத்தை சமன் பண்ணும். நாற்பது கிலோ எடை கொண்டவருக்கான கணக்கீடு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஐந்து லிட்டருக்கு குறைவாக குடிப்பது சிறந்தது. அதிகமாக அருந்துவதை தவிர்க்கவும். அதிகமான எடையுடையவர்களுக்கு சரியான அளவு ஒரு நாளைக்கு ரெண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணி அவசியம். உங்க சிறுநீரின் நிறம் வெளிரிய மஞ்சள் நிறமா இருந்தா நீங்க சரியா குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். மூன்றாம் பகுதி, தவறான முறையினால் ஏற்படும் தீமைகள். தப்பா தண்ணி குடிச்சா அது விஷமாவும் மாறலாம். இந்த தவறுகளை செய்யாதீங்க. தாகம் எடுக்கும் வரை காத்திருக்காதீங்க. தாகம் எடுக்குதுனாலே உங்க உடம்பு டீஹைட்ரேட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நின்று கொண்டு குடித்தல். இது சிறுநீரகத்தை நேரடியா தாக்கும் மற்றும் பிற்காலத்துல மூட்டு வலிக்கு காரணமாகும். ஐஸ் வாட்டர் ரொம்ப ஜில்லுன்னு குடிக்கிறது செரிமானத்தை பாதிக்கும் மற்றும் தொப்பையை உருவாக்கும்.
முடிவுரை: தண்ணீர் ஒரு அதிசய மருந்து இல்ல, அது உங்க ஆரோக்கியத்தோட அடிப்படை. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீர் அருந்துவோம், நலமுடன் வாழ்வோம். நன்றி.